வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா தூதுவளை ரசம். அதை வந்து எப்படி செய்யணுங்கிறத நான் கிச்சனுக்குள்ளே போய் சொல்லுவேன். அதுக்கு முன்னால் நம்ம எங்கள் தோட்டத்திலே அந்த தூதுவளை இருக்குது, கட் பண்ணிவிட்டு வந்துடுவோம். இப்போ கட் பண்ணிவிட்டு வரலாம். இது வந்து முள் இருக்கும், அதனால் கத்திரி வச்சு தான் இதை நம்ம கட் பண்ண முடியும். தூதுவளை ரசம் அவ்வளோ ஒரு நல்லது பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி நான் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஒரு குத்து கீரை நமக்கு கிடைச்சா போதும். ஒரு ம் தூதுவளை ரசத்துக்கு வந்து என்ன பொருளுங்கிறத இப்போ சொல்லுதேன். ஒரு பெரிய சைஸு லெமன் அளவு புளி, தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு, மிளகு ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு வத்தல் காரத்துக்காக, ஒரு காயத்துண்டு கட்டிக்காயம், ரெண்டு பல் பூண்டு, மூணு பல் மூணு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஒரு கொத்து. இது வந்து தாளிப்புக்கு ஒரு வரமிளகா, ரெண்டு கருவேப்பிலை, மல்லிக்கீரை, ஒரு பெரிய சைஸு தக்காளி, தேவையான மஞ்சள், தேவையான ஆயில், தேவையான உப்பு. இப்போ இதெல்லாம் எப்படி வறுக்கணுங்கிறத சொல்லுங்கள். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டேன். இப்போ அதில் ஒரு கடாயை வைக்கிறேன், சூடாகட்டும். இப்போ சட்டி சூடாயிருச்சு. ஒரு ஒரு கொஞ்சோல எண்ணெய் ஊற்றுதேன். இந்த இலையை வறுக்கணும். இப்போ இந்த இலையை போடும், தூதுவளை இலை ஒரு வறுப்பு வறுத்துக்கிடுவோம். இதை வறுத்தாச்சி எடுத்து இங்கே கொட்டி வச்சுக்கிடுதேன். இப்போ சட்டியை திரும்பியும் காய வைக்கும். ஒரு வத்தல் காயம், கொஞ்சோல காயத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க, அப்போ தான் அது பொரியும். இப்போ காயம் பொரிஞ்சிட்டு வத்தலும் பொரிஞ்சிட்டு இப்போ மிளகு சீரகம் போடுவேன், கருவேப்பிலை. இப்போ இந்த இலையும் ஒன்றா போட்டுருவேன். இப்போ எடுத்துகிட்டு அரைச்சிட்டு வரேன். இப்போ வறுத்த பொருளெல்லாம் மிக்சி சாரில் தட்டியிருக்கேன். இது கூட ரெண்டு பல் பூண்டும் நாலு வெங்காயமும் போடுதேன், பொடி வெங்காயம். இப்போ திரிச்சிட்டு வரேன். இப்போ தூதுவளை ரசத்துக்கு எல்லாம் வறுத்து அரைச்சி கொண்டு வச்சுருக்கேன். இப்போ புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம், கருவேப்பிலை எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டு மல்லி இலை.
ரெண்டு தக்காளி, இது தாளிப்பு இருக்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ அடுப்பத்தை வச்சு தாளிக்க போகிறோம். இது நல்லா வசங்கிருச்சு. இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றுது. புளி, தக்காளி, மல்லி இலை எல்லாம் நல்லா கை போட்டு கரைச்சி வச்சுக்கிடுது. இப்போ தூதுவளை ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இனிமேல் இறக்கிடலாம். அம்மா தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குங்கிறத வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு ரெசிபியோடு என் பிள்ளைகளை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.